தால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, பாய் வீட்டு வெள்ளை குஸ்கா செய்வது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோ இன்ஷால்லா வரும். அந்த வெள்ளை குஸ்காவுக்கு சைடிஷாக சூப்பராக அந்த மட்டன் குருமா, இந்த மட்டன் குருமா என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதான் இந்த ஃபுல் வீடியோ. அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கலாம், ஏன்னா மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் ஒரு ஒன்றரை கிலோ வெங்காயம் எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு கிலோ தக்காளி எடுத்துக்கலாம். இந்த ஒன்றரை கிலோ வெங்காயத்தில் ஒரு கால் கிலோ வெங்காயம் தனியாக சின்னதாக வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு கிலோ தக்காளிலையும் ஒரு இரநூறு கிராம் தக்காளி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு கிலோ மட்டன் கறி போட போகிறோம். அதனால் கிலோவுக்கு நூறு கிராம் கணக்கில் ஒரு அரை கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு நூற்றம்பது கிராம் பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தேங்காய் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு. ஒரு மூணு கிலோ உருளைக்கிழங்கு போடலாம், ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ போடலாம். உங்களுக்கு நாங்கள் வந்து வெளியில் கொடுக்க வேண்டிய அதிகமாக இருந்துச்சு, அதனால் மூணு கிலோ உருளைக்கிழங்கு போட்டோம். அதே எங்களுக்கு பத்தலை. கறி பார்த்திங்கன்னா மட்டன் கறி, எல்லாம் ஆட்டுக்கறி, சும்மா சூப்பராக பீஸு, சாப்பீஸ் பீஸும் சரி, இந்த நெஞ்சு கறியாக இருந்தாலும் சரி சூப்பராக வாங்கிட்டோம். ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா. இது பார்த்திங்கன்னா இந்த சொரக்காய் வந்து தால்ச்சாவுக்கு இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறதா இருந்தால் தால்ச்சா செய்வது எப்படின்னு ஒரு வீடியோ போடலாம். அதுக்கு சொரக்காய், கத்திரிக்காய், மாங்காய், இந்த மூணு ஐட்டமே பார்த்திங்கன்னா குருமாக்கு இல்லை, தால்ச்சாவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பிஸ்மில்லான்னு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சோடனே குருமா செய்கிறதுக்கு அஞ்சு கிலோ மட்டன் கறிக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த சைஸ்க்கு ஒரு குண்டா எடுத்துக்கலாம். அது சூடான அப்புறம் ஒரு நூறு மில்லி எண்ணெய், ஒரு நூறு மில்லி நெய். நெய் வந்து ஆப்ஷன், உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் மட்டும் ஓகேனா போதும், அப்படி விட்டுடலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகனே அதே மாதிரி ஒரு நாலு பட்டை, நாலு லவங்கம், நாலு ஏலக்காய், சும்மா ஒரு பேருக்கு ஒரு நாலு நாள் போட்டுக்கலாம். அது பேஸ்ட்டு பொடி பண்ணியிருந்தாலும் அதை ஒரு போட்டுக்கலாம். இப்போ அந்த கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி தனியாக எடுத்து வைக்க சொன்னேன்ல, அது எதுக்குன்னா இது தாளிக்கிறதுக்கு தான். இந்த குருமா தாளிக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயமும் தக்காளி ரெண்டும் ஒட்டுக்காக போட்டு அந்த எண்ணெய் சூடான அப்புறம் அதில் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இந்த கோல்டன் ப்ரௌன் வந்து அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுடலாம்.
இந்த குருமா பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு கிலோ மட்டன் கறி போட்டு சமைக்க போகிறோம். அதனால் அஞ்சு கிலோ மட்டன் கறிக்காக ஒரு அரை கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த அரை கிலோவில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் பூண்டு இருக்கட்டும், இரநூறு கிராம் இஞ்சி இருக்கட்டும். இந்த அரை கிலோ எனக்கு பத்தொம்போது அப்படியே சொல்லிடக்கூடாதுங்கிறனால கரெக்டாக சொல்கிறேன். அரை கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி இருக்கணும்னா முந்நூறு கிராம் பூண்டு இருக்கணும், இரநூறு கிராம் இஞ்சி இருக்கணும் அதில். அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்கும், இஞ்சியோட காரம் கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அந்த ஸ்மெல் போன அப்புறம் அதில் கறி எடுத்து போடலாம். மட்டன் கறி சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ மட்டன் கறி எல்லா ஆட்டு கறியாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நெஞ்சு கறியாகவும் வாங்குங்க, கொஞ்சம் ஷோல்டரும் வாங்குங்க. அப்போ தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குருமா நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். இன்னும் கொஞ்சம் கறி போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் உப்பு போட்டுக்கலாம், இல்லை கறி போட்ட அப்புறம் கூட உப்பு போட்டுக்கலாம். கண்டிப்பாக உப்பு போட மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு கறி துண்டு சாப்பிட்டா கொஞ்சம் சப்புன்னு இருக்காது, உப்பு காரம் அதில் இருக்கும். அதனால் கறி போட்டோடனே உப்பும் காரமும் கரெக்டாக போட்டுருக்கிறேன். காரம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன், கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் கணக்கில். அதே பார்த்திங்கன்னா மல்லித்தூள் தான் இதில் ஸ்பெஷல். இந்த குருமாவுக்கு மல்லித்தூள் தான் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து டீஸ்பூன் போட்டிருப்பேன் நான். இந்த மட்டன் குருமாவுக்கே பார்த்திங்கன்னா இந்த மல்லித்தூள் தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹைலைட்டாகவும் தெரியும். அதனால் மல்லித்தூள் மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே போகிற ஊற்றின தயிர் தயிர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் போடலாம். கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோ மட்டன் கறி நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு லிட்டர் தயிருக்கு மேலேயே கண்டிப்பாக போடலாம், நல்லாயிருக்கும். தயிர் பாக்கெட் தயிர் அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயே பால் வாங்கி சூடு பண்ணி புற ஊற்றி போட்டு அந்த தயிர் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா மூணுமே ஒட்டுக்கா போட்டுடலாம். அது போட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த தக்காளியும் வெங்காயமும் சொன்னேன்ல பேஸ்ட்டு பண்ணுவேன், அதை பேஸ்ட்டு பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த டைமில் கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அது ரெண்டு கிலோ தக்காளி சொன்னேன், கால் கிலோ தக்காளி எடுத்தாச்சு. ஒன்றே முக்கால் கிலோ தக்காளியும் ஒன்றே கால் கிலோ வெங்காயமும் பேஸ்ட்டு பண்ணி சூப்பராக இதில் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. கறி வந்துருச்சான்னு ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்த கறி மட்டும் நல்லா வெந்துருச்சின்னு நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இல்லாமல் போயிடும். கறி வெந்துருச்சின்னு ஒரு எயிட்டி பர்சன்ட் கறி வந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு போடலாம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் கறி நல்லா சூப்பராக வெந்துடும். உருளைக்கிழங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வரும். ஆக ஆக்ராலேருந்து கொஞ்சம் வரும், மேட்டுப்பாளையம் ஊட்டி கிழங்கு. ஊட்டி கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக வெந்துடும், நல்லாவும் இருக்கும். ஊட்டி கிழங்கா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அதை கேட்டு வாங்கிக்கோங்க. பச்சை மிளகாய் இப்போ போட்டுடலாம். இப்படியே ஒரு பத்து நிமிஷம் விடுங்க, கொஞ்சம் மூடியே விட்ருங்க. அந்த பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுவும் வேகாமல் இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சாப்பிட முடியாமல் இருக்கும். ஒன்றும் இல்லை, நல்லா செக் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுங்க. அப்படியே அந்த கரண்டிலேயே எடுத்து மேலே வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கரண்டி எடுத்து குத்தி பாருங்கள். அப்படி குத்துனா நல்லா உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இல்லைனா கையில் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ப்ரெஸ் ஆனிச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சுன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து விடலாம், தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு குழஞ்சிரும், உருளைக்கிழங்கு முழுசாக வராது, பீஸ் பீஸ் ஆயிரும். அதனால் முழுசாக வேணும், நம்ம வெளியில் நாலு பேர்த்துக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, நல்லா பெருசாக முழுசாக கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முதல் செக் பண்ணேன், கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. ரெண்டாவது செக் பண்ணேன், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக த குருமா ரெடி ஆகிறதுக்கு லாஸ்ட் ஃபைனல் டச்சாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவை மிக்சியில் போட்டு வச்ச சொன்னேன்ல, அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் கடைசியாக லாஸ்ட்டாக கலந்து விட்டுடலாம். ஒரு குருமா ரெடி ஆகிறதுக்கு கடைசி ஒரு பத்து நிமிஷம் இருக்குன்னா சூப்பராக அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் யூஸ் பண்ணிக்கலாம், இதில் போட்டுடலாம். கறியும் சூப்பராக வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் சூப்பராக வெந்துருச்சு. இப்போது லாஸ்ட்டு ஃபைனல் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணும்போது ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் டச்சு உப்பு காரம் பார்க்கும்போது அந்த எலுமிச்சம்பழம் ரெடியாக போட்டுருங்க. எல்லாம் போட்ட அப்புறம் கூட மறுபடியும் ஒரு தடவை ஃபைனலாக உப்பு காரம் செக் பண்ணி அடுப்பு அணைச்சிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குருமா வேறு லெவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மட்டன் குருமாவுக்கு அப்புறம் நம்ம இந்த வெள்ளை குஸ்கா தான் செஞ்சோம். இந்த வெள்ளை குஸ்கா வீடியோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த வீடியோ கண்டினியூ பாருங்கள். இந்த வெள்ளை குஸ்கா சமைச்சிங்கன்னா இந்த மட்டன் குருமா சமைச்சி உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் இருக்கும். இந்த வெள்ளை குஸ்கா அதிகமாக ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் சொன்னீங்கன்னா நம்ம பாய் வீட்டு குஸ்கான்னு தான் சொல்லுவாங்க எல்லாமே வெள்ளை குஸ்கா. ஒரு சில ஊருங்களுக்கு கிடைக்கும், ஒரு சில ஊருங்களுக்கு கிடைக்காது. இதுலேயே ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருவாங்க. மஞ்சத்தூள் போட்டு அந்த எல்லோ ஷேட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஜிலேபி போட்டு போட்டுருவாங்க. அது ஒரு பிரியாணி மாதிரியே பிரியாணி குஸ்கான்னு சொல்லிடுவாங்க. பீஸு போட்டால் அதில் பிரியாணி, பீஸு போடாமல் இருந்தால் குஸ்கா, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் இருக்கும், டேஸ்ட்டும் சரி. சமைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை, சூப்பராக சிம்பிளாக சமைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குஸ்கா, குருமா, அந்த பச்சடி, தயிர் பச்சடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் போட்டாச்சு. இனிப்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அப்படியே இது ரெண்டும் காம்பினேஷன் வேறு லெவல் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு ட்ரை பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா தால்ச்சா போட்டு சாப்பிடுவாங்க நிறையா பேர். இப்போ நானும் பார்த்தீங்கன்னா முதல் ஃபஸ்ட்டு குருமாவில் சாப்பிடுவேன், செகண்ட் ட்ரிப்பு கண்டிப்பாக தால்ச்சா தான் எல்லாமே சாப்பிடுவாங்க. குருமாவும் தால்ச்சாவும் ரெண்டும் சேர்ந்தும் சாப்பிட்லாம். இப்போ நானும் அதே மாதிரி சாப்பிட்டுக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சொரக்காய் போடலாம், மாங்காய் போடலாம். மாங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சீசன் இல்லாத டைமில் சொரக்காய் போட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ நம்ம நிறையா பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. கொடுத்து இப்போ நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த வெள்ளை குஸ்கா வீடியோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ வரும், கண்டினியூவாக பாருங்கள்.